ஓம் இருங்க, நித்திரை கொள்ள போறேன், இப்படியான வார்த்தைகள் வந்து உட்கார போறேன் அப்படின்றதுக்கு பதிலா இருங்க அப்படின்னும், தூங்க போறேன் அப்படின்றதுக்கு பதிலா நித்திரை கொள்ள போறேன் அப்படின்னும், ஆமா அப்படின்றதுக்கு பதிலா ஓம் அப்படின்னும், எங்களை வீட்டை வந்து நாலு பிள்ளைகள்ல ரெண்டு பிள்ளைகள் பேசுறார்கள் அப்படின்னு ஒரு சகோதரி அவர்கள் அவங்க வந்து ஒரு முகப்புத்தகத்துல லாஸ்லி அவர்கள், ஜனனி அவர்கள், Vaaheesan அவர்கள் இவங்களுடைய சில படங்களை போட்டுட்டு எவ்வளவு தமிழ் அழகா இருக்கு அப்படின்னு, இன்னொரு சகோதரி அவர்கள் Vaaheesan அவர்களுடைய முருகனை பற்றிய பாடல், சமீபத்தில் வெளியான ராசாத்தி பற்றிய பாடல்கள், அடுத்தது வண்ணமயிலாட அப்படின்றது இன்னொருத்தங்க சகோதரர் அவர்கள் போட்டிருந்தாங்க. தொடர்ந்து கேட்டு கேட்டு Vaaheesan அவர்களுடைய அந்த அவர் பேசுகின்ற வரிகள் வந்து என்னுடைய நாக்கில் வர ஆரம்பித்துட்டு அப்படின்ற ரீதியில அவ்வளவு தூரம் ரசித்து கொண்டாடி கொண்டிருக்கார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு இன்னொரு சகோதரி அவர்கள் கேட்டிருந்தாங்க, பொதுவா இப்ப இந்தியால வந்து அது எந்த இதா இருக்கட்டும், வடக்கா இருக்கட்டும், வடக்கன்ஸா இருக்கட்டும், தமிழாக்களா இருக்கட்டும், தெலுங்காக்களா இருக்கட்டும், ஒரு இப்பெல்லாம் ஒரு ஃபேமஸா ஒரு யூடியூபர் வந்தாலே ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வந்து ஒரு யூடியூபர் வந்தாலே அவங்கள பத்தி பேசுறதுக்கு அவங்கள கொண்டாடுறதுக்குன்னு நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள பத்தி அடு அப்டேட் கொடுக்குறதுக்குன்னு இருக்காங்க. ஆனா இலங்கையில இருந்து வந்த எல்லாருமே அவ்வளவு திறமையான நபர்களா இருக்காங்க. ஒரு பக்கம் கில்மிசா அப்படின்றவங்க வந்தாங்க, டைட்டில் அடிச்சாங்க, லாஸ்லி அவர்கள், ஜனனி அவர்கள், தர்ஷன் அவர்கள், Vaaheesan Rasaiya அப்படின்றவர். ஸோ அப்ப அந்த நபர்களோட அப்டேட்ஸ் வந்து பார்ப்பது வந்து ரொம்ப ரொம்ப ரேரா இருக்கு. அது ஏன் அப்படின்னு வந்து அவங்களுடைய கவலைகளை வந்து சொல்லி கொண்டிருந்தாங்க. ஸோ இதுதான் நிலைமை, சரியா? இப்போ நிறைய கலைஞர்கள் இலங்கையில இருக்காங்க, நிறைய பேர். இப்போ Vaaheesan அவர்கள் நேற்று கூட ஒரு விடயம் ஒன்று போட்டு ஒரு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு சகோதரி அவர்கள் புல்லாங்குழல் அப்படின்னு நினைக்கிறேன், அருமையா வாசிக்கிறாங்க வண்ணமயிலாட அந்த பாடல். அது அவ்வளவு இதா இருக்கு, ஒரு ப்ரொஃபஷனலிசம் எல்லாம் பக்காவா இருக்கு. ஆனா அப்படியான கலைஞர்கள் வந்து முன்னுக்கு வாரதுன்னா அப்ப அந்த மீடியா, இப்ப எல்லாமே சோசியல் மீடியா தான், அவங்க வந்து பேசணும். அது வந்து தமிழ்நாட்டுல இந்தியால நிறைய இருக்கு. இப்போ ஒரு ஒரு சமீபத்துல கூட ஐஸ்வர்யா ராய் அவர்களை போல ஒருத்தங்க இருக்காங்க, மாலை வித்து கொண்டிருந்த ஒரு பொண்ணு. ஸோ பார்க்க ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்காங்க அப்படின்னு அதை போட்டோ எடுத்து அவங்கள போட்டோ எடுத்து அவங்களோட பேட்டி எடுத்து அவங்க இப்போ ஷாருக் கான் அவர்களுடைய படத்துல நடிச்சு நடிக்க போறாங்க. அவங்களோட வாழ்க்கை வந்து மாறி இருக்கு. ஸோ அப்போ அப்படி அந்த சோசியல் மீடியாவுக்கு பவர் இருக்கு. ஸோ அப்போ ஒரு அழகையே ஒரு ஒரு அழகு அப்படி திறமைக்கு முன்னுக்கு அழகு எதுவுமே இல்லை. ஸோ அப்போ ஒரு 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 அழகு அப்படின்னு ஒன்று இருக்கக்கூடிய அந்த சோசியல் மீடியா பல பேரோட வாழ்க்கையை மாத்துதுன்னா அப்ப திறமைன்றது அந்த அழகை விட ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆனா அப்படி திறமைகள் இருந்தும் இலங்கையில இருக்கிற பல பேர், இலங்கையில எந்த இடமா இருக்கட்டும் இருக்கிற பல பேர் வந்து அவங்க போராடியும் முன்னுக்கு முன்னுக்கு வரல. போராடி முன்னுக்கு வரணும்னா வெளிச்சம் படணும். லாஸ்லி அவர்கள் விஜய் டிவி கண்ணில் பட்டபடியா தான் அவங்க வந்து பிக் பாஸ்க்குள்ள வந்தாங்க. இன்னைக்கு பல பேர் லாஸ்லியா அவர்களால் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. பல பேர் யூனிவர்சிட்டி என்டர் பண்ணவங்களே இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜனனி குணசீலன் அப்படின்றவங்க பல பேருக்கு அந்த பொண்ணு அவங்களுக்கு கிடைக்கிற வருமானத்துல பல உதவிகள் பண்ணுது. ஒவ்வொரு படம் கிடைக்கக்குள்ளேயும் அந்த பொண்ணு பல உதவிகள் பண்ணுது. ஸோ அப்படி அந்த நபர்கள் இப்போ ஒரு டிக்டாக் இன்ஸ்டாகிராம் மூலம் ஜனனி அவர்கள் வந்து பிரபலமானாங்க, விஜய் டிவி கண்ணில் பட்டுது. அதுக்கு அதுக்கு வந்து அந்த வீடியோ வைரல் ஆகி பல லட்சங்கள் வியூ போய் அதை பற்றி பல பேர் பேசி வந்தாங்க. ஆனா இப்படி பல லாஸ்லியாக்கள், பல ஜனனிகள், பல வாயிசன்கள் இருக்காங்க. ஆனா அவங்கள பத்தி பேசணும்னா சின்ன சின்ன கலைஞர்களை பத்தி பேச பேச பேசதான் அப்படியான திறமைகள் வரும். அது இன்னும் அரிதாத்தான் இருக்கு இலங்கையில. அப்படியான நபர்களை, அதாவது இந்த சோசியல் மீடியாக்குள்ள அப்படியான நபர்களை இனம் காட்டுவது, வெளிச்சப்படுத்துவது அப்படின்றது ரொம்ப ரேராத்தான் இருக்குன்றது ஒரு சின்ன வருத்தம், சரிங்களா? அதுலயும் இப்போ இலங்கை கலைஞர்களை பத்தி யாராவது வந்து பேசினா, இப்போ உதாரணத்துக்கு கில்மிஸ் அவர்கள் டைம்ல சகோதரமொழி சகோதரர்கள், சிங்கள சகோதரர்கள் பல பேர் வந்து பாராட்டி தள்ளினாங்க, கொண்டாடினாங்க. ஆஹ் அவங்க போட்ட வீடியோக்களுக்கு மில்லியன் கணக்கில் கூட வியூ போயிட்டு நம்ம நாட்டு பொண்ணு அப்படின்ற ரீதியில அப்படி கொண்டாடுறவர்களும் இருக்காங்க. அதே நேரத்துல இது என்ன ஒரு சினிமா இதுதானே, இது என்ன ஒரு பாட்டு இதுதானே அப்படின்னு அந்த திறமைக்கு அந்த கலைஞர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுக்காம அவங்கள பற்றி வர்ற விடயங்களை அது ஒரு அலட்சியமா பார்க்காம விட்டுட்டு இதெல்லாம் தேவையா அப்படின்னு போற சில மக்களும் இருக்காங்க, சரிங்களா? சோ இது வந்து சில விடயங்கள் கவலைக்குரிய விடயங்கள். சரி, இந்த விடயத்தை சோசியல் மீடியால பல பேர் இப்ப பேசுறதை பார்க்க முடிஞ்சுது. நானும் என்னோட கருத்தை சொல்லிக்கிறேன். என்னின் கண்ணில் எந்த திறமைகள் பட்டாலும் நான் கண்டிப்பா அதை நான் வந்து உங்கள் முன் கொண்டு வருவேன். ஓகே, இந்த வீடியோல பேச போற விடயம் Vaaheesan Rasaiya அவர்கள் கனடால சம்பவம் எல்லாம் பண்ணிட்டாரு, கனடாவை அதிர வச்சுட்டாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா யூரோப் பயணம், அதை பற்றிய டீட்டெயில், சரிங்களா? அடுத்தது இன்னொரு விடயம், தர்ஷன் அவர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் யாழ்ப்பாணத்து தர்ஷன் அவர்கள். சோ தர்ஷன் அவர்களும் வந்து ஒரு பெண் ஒரு பெண்ணோட வந்து ஒரு ரெண்டு பேர் போட்டிருக்காங்க. தர்ஷன் அவர்களோட காதலி யார் இவங்க அப்படின்ற இதுல டைட்டில் போட்டிருக்காங்க. உள்ளுக்கு வேற ஏதாவது சொல்லியிருக்கலாம் மேபி. சரி, அப்ப அதை பார்த்துட்டு பல பேர் கேட்டாங்க யார் இவங்க அப்படின்னு. ஸோ அதை பற்றியும் பார்க்கலாம், சரிங்களா? இந்த ரெண்டு விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஸோ முதலாவது விடயம், Vaaheesan Rasaiya அவர்கள் ஒரு பெரிய நச்ச ஒரு பத்து படம் ப பதினஞ்சு படம் நடித்த நடிகர்களை வியந்து பார்க்கிற அளவுக்கு சொந்த திறமையினால தன்னைத்தானே செதுக்கி முன்னுக்கு வந்த இளைஞர் Vaaheesan அவர்கள். இந்த வயதிலேயே இவருடைய குரலுக்கு, இவருடைய பாடல் வரிகளுக்கு, அதாவது நம்ம வரிகள் எழுதுறது வேற, ஆனா அந்த வரிகளுக்கு அந்த உயிர் உயிருள்ள மக்கள் அதை உயிரா பார்க்கறது அப்படின்றது வேற, சரியா? இப்ப Vaaheesan அவர்கள்ட்ட அந்த பவர் இருக்கு. பாடல் வரிகள் வந்து அப்படியே அந்த ஒரு அந்த ஒரு சக்தி, அந்த காந்த சக்தி. அவர் ஒரு பாட்டுல சொல்ற சொல்ற விடயங்கள் அது எந்த ஜென்ரேஷனாக இருக்கட்டும், ஃபோர்ட்டிஸில் பிறந்தவங்களா இருக்கட்டும், இப்போ டூ தௌசண்ட் டென்னில் பிறந்தவங்களா இருக்கட்டும், அது ஒரு பாடமாக போகுது, படமாக இல்லாமல் பாடமாக போகுது. அதுதான் இந்த Vaaheesan Rasaiya அவர்களுடைய தனி சிறப்பு. காந்த சக்தின்றது எல்லாருக்குமே இருக்காது, சில பேருக்கு தான் அவர் கொடுப்பார் கடவுள். அது இந்த இளைஞருக்கு கொடுத்திருப்பது சிறப்பாக இருக்கு. ஒவ்வொரு பாடுற வரிகளும் அந்த அதெல்லாம் அப்படியே இடி மாதிரி இறங்குது, உள்ளுக்குள்ள இறங்குது, தரமா இருக்கு. ஸோ ஓகே, ஸோ Vaaheesan அவர்களுடைய யூரோப் டூர் நோர்வே மார்ச் இருபதாம் தேதி நோர்வே, அப்புறம் பிரான்ஸ் வந்து மார்ச் இருபத்தெட்டு, ஜெர்மன் வந்து ஏப்ரல் அஞ்சு, சுவிட்சர்லாந்து வந்து ஏப்ரல் பதினொன்று. ஸோ இப்படி வந்து Vaaheesan அவர்கள் கனடாவை அதிர வச்சுட்டாரு, இனிமே யூரோப்பை அதிர வைக்க போறாரு. தன்னுடைய திறமை மூலம், அதுவும் ஒரு யாழ்ப்பாண இளைஞர், அந்த அழகான தமிழ் மூலம் இப்படி கலக்குவது, முன்னுக்கு வருவது, பல பேரை இப்படி வரணும் அப்படின்னு தூண்ட வைப்பது, அந்த தமிழை இன்னும் வாழ வைப்பது சிறப்பா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. Vaaheesan அவர்களுடைய அப்டேட்டை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், சரிங்களா? இது Vaaheesan அவர்கள் பற்றிய விடயம். அடுத்தது தர்ஷன் தியாகராயா, அவங்க பேரு தர்ஷன், தர்ஷன் சொல்லுவோம், தர்ஷன் பிக் பாஸ் தர்ஷன் அவர்கள் சீசன் த்ரீக்கு வந்தாங்க லாஸ்லியா மேம் அவர்களோட. ஸோ அப்போ அவரோட வந்து ஒரு பொண்ணு இதை வந்து போட்டிருந்தாங்க, டைட்டில் யார் இந்த பெண் தர்ஷன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ ஆக்சுவலாக தர்ஷன் அவர்கள் ஒரு புது படம் நடிக்கிறாங்க. அந்த படத்தோட படம் வந்து காட்ஸ் ஜில்லா அப்படின்ற ஒரு படம். இந்த படத்துக்கான பூஜை ரெண்டு மாதங்களுக்கு முதல் போடப்பட்டது. ஸோ அந்த படத்தோட ஹீரோயின் தான் அந்த ஒரு இப்போ சில பேர் பேசிக்கொண்டிருக்க ஒரு ஹீரோயின். அவங்களோட பேர் வந்து அலிஷா. அலிஷா அப்படின்றவங்க. இதுதான் அவங்களோட டெபியூட் படம். இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியா மூலம் தான் பிரபலமானவங்க. ஃபோர்ட்டி கே ஃபாலோவர்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கு. Physics student. So இதுதான் அவங்களுடைய முதலாவது ஆப்பர்ச்சுனிட்டி, சரிங்களா? ஸோ இன்ஸ்டாகிராமில் நீங்கள் தர்ஷன் அவர்களுடைய இன்ஸ்டாகிராமில் போனீங்கனாலே ஒரு நாலாவது ஆறாவது போஸ்ட், அதில் வந்து கடைசியாக போட்ட போஸ்ட், அந்த பூஜை போஸ்ட் ஒன்று இருக்கு. அதில் அவங்க ஹீரோயின் இருக்கிறாங்க, அவங்களுடைய ஐடியும் இருக்குது, நீங்கள் வேணும்னா பார்க்கலாம். ஸோ அவங்களுடைய பேர் அலிஷா, சரிங்களா? ஸோ இந்த படம், இந்த படத்தோட ஹீரோயின் தர்ஷன் அவர்களுடைய புதிய படத்தோட ஹீரோயின் தான் இணைத்து வைத்து சில பேர் பேசியிருந்தாங்க, சரிங்களா? டைட்டில் ஒரு மாதிரி இருந்தது, உள்ளுக்குள்ள என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. பட் சில பேர் டைட்டிலை பார்த்துட்டு கேள்விகள் கேட்டாங்க. இதுதான் மேட்டர், சரிங்களா? ஸோ தர்ஷன் அவர்களுக்கு, தர்ஷன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திறமையான நடிகர். ஒரு படத்தோட கதைக்காக தன்னைத்தானே வருத்தி பல போலீஸா நடிக்கணும் அப்படின்னு போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆறு மாதங்கள் அதுக்காக கடினமா முயற்சி செஞ்சு ஒரு போலீஸார் படம் நடிச்சார். படம் நல்ல படம், நல்லா ஓடிச்சு. பட் ஒரு பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் அவருக்கு கிடைக்கணும் அப்படி என்பதுதான் நம்மளுடைய வாழ்த்து. கூடிய சீக்கிரம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள், சரிங்களா? நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.